Salem Panamarathupatti அருகே உள்ள கம்மாளப்பட்டி பகுதியைச் சேர்ந்த மூக்குத்தி கவுண்டர் என்பவர் அன்னதானப்பட்டி காவல் நிலையம் அருகே கறிக்கடை நடத்தி வருகிறார். அங்கு சிறப்பு காவல் உதவி ஆய்வாளராக பணியாற்றும் பாலசுப்ரமணி அவ்வப்போது இலவசமாக கறி வாங்கிச் செல்வதை வாடிக்கையாக வைத்துள்ளார். விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமை மூக்குத்தி கவுண்டர் கடையில் வியாபாரம் செய்து கொண்டிருந்த போது சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் பாலசுப்ரமணி உட்பட 3 பேர் காவல் வாகனத்தில் கறிக்கடைக்கு வந்துள்ளனர். பின்னர் வாகனத்தில் இருந்தபடியே 2 கிலோ ஆட்டிறைச்சி தருமாறு பாலசுப்ரமணியன் கேட்டுள்ளார். மேலும் அவர் அதிகார துணியில் ஒருமையிலும் பேசியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மூக்குத்தி கவுண்டர் உதவி ஆய்வாளரை பார்த்து மரியாதையாக பேசுங்கள் என கூறியுள்ளார். மூக்குத்தி கவுண்டர் எதிர்த்து பேசியதால் கோபமடைந்த காவல் உதவி ஆய்வாளர் பாலசுப்ரமணி மற்றும் சக காவலர்கள் இருவரும் வாகனத்திலிருந்து இறங்கிச் சென்று மூக்குத்தி கவுண்டரையும் அவரது மனைவி பழனியம்மாளையும் தாக்கியுள்ளனர். மேலும் மூக்குத்தி கவுண்டரை வலுக்கட்டாயமாக வண்டியில் ஏற்றி காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். இதையறிந்து காவல் நிலையத்திற்கு சென்ற மூக்குத்தி கவுண்டரின் மகன் விஜயகுமாரையும் போலீசார் தாக்கியதாக கூறப்படுகிறது. கரியை மாமூலாக கேட்ட போலீசாரின் தாக்குதலால் காயமடைந்த மூக்குத்தி கவுண்டர், அவரது மகன் விஜயகுமார் ஆகியோர் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். பின்னர் இந்த சம்பவம் தொடர்பாக சேலம் மாநகர காவல் ஆணையர் சங்கரிடம் புகார் தெரிவிக்கப்பட்டது. இதன் பேரில் அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். இறுதியில் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் பாலசுப்ரமணி மற்றும் காவல் உதவி ஆய்வாளர் சிவபெருமாள் ஆகியோர் கட்டுப்பாட்டு அறைக்கு மாற்றப்பட்டனர்.
கறி வெட்டி வந்து கறி அதுக்கு முன்னாடி 2 கிலோ 2 கிலோ கொடுத்துருந்தேங்க. 10 நாள் ஆகிப்போச்சு. திரும்பி நேற்று 2 கிலோ கறி வெட்டுறா அப்படின்னு. அப்படி இல்லைங்க, மொதல் காய் தேவையில்லைங்க அப்படின்னு இப்போ அடித்து அடித்து வண்டி தூக்கி போட்டு படாரம் படாரம் கொடுத்துட்டு அடிச்சு விட்டாங்க. அப்புறம் கால் வேறு இந்த காலையே அடி ஆப்ரேஷன் பண்ண கால். அப்புறம் அது கண்ணங்கண்ணமாக குத்தி கண்ணங்கண்ணமாக இதெல்லாம் பல்லுகள் நோவுது. கையில் தடியில் அடித்து கையில் நோவுதுங்க. அப்புறம் இன்னும் உள்ளே ஆஜி ஆஃபீஸ் அங்கே உள்ளே போய் ஸ்டேஷன் தூக்கிட்டு போய் அங்கேயும் சும்மா குத்து குத்துன்னு அடித்து சும்மா தானே கொடுக்கணும், சும்மா தானே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அடிக்கிற அப்படிங்க.
கறியில் இல்லை அப்படின்னு பின்னாடி திரும்பிட்டு இருந்தாங்க. என்னடா என்கிட்ட எகுத்து மதிக்காத என்னை எகுத்து பேசிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து நோய் நோய் அரைஞ்சி விட்டாங்க. அரைஞ்சி அப்படியே கண்ணம் பிடிச்சிட்டு போகிற மாதிரி ரெண்டு கையிலும் மாற்றி மாற்றி அடிச்சு விட்டாங்க.
இதனிடையே இந்த சம்பவம் கைமீறிச் சென்றதால் அச்சமடைந்த சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் பாலசுப்ரமணி கறிக்கடை உரிமையாளரிடம் மன்னிப்பு கேட்டுள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
பிள்ளைங்க மூணு பிள்ளை யார் பார்க்கறது?
இல்ல அவர் இல்ல அண்ணன் சொன்ன பேச்சுக்கு கட்டுப்படியே போட மாட்டியா?
கட்டு பண்ணா இந்த பையனை அடுத்து அவர் வந்து மன்னிப்பு கேட்கணும்.
சரி ரைட் போ. சரி அண்ணா, அங்கே நான் வெயிட் பண்ணுறேன்னா நீ கூப்பிட்டா வரேண்ணா.
நான் கட்டு இங்கே பாரு, கட்டி பண்ண கட்டு பண்ண சொன்னா அவரை வர சொல்லுங்க.
வரண்ணா, இது பாரு, அண்ணன் கூப்பிட்ட உடனே நான் வந்துட்டேன், அவ்வளோதான். யாரு வர சொல்கிறேன்?
இன்னொருத்தர் அடிச்சாரு, அவரை வர சொல்லு, வர சொல்லு.
அவர் கேஸ் விஷயமா போயிருக்காரு, வரட்டும். உனக்கு என்ன வேணும்?
நான் தப்பு தான், எனக்கு தப்பு தான், என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க சொல்லு. என்கிட்ட எதுக்கும் வரக்கூடாது சார்.
மன்னிச்சுக்கம்மா, நீ தப்பு தாம்மா, மன்னிச்சுக்கம்மா.
நீ எதுவுமே பண்ணுறல பாரு.
நான் அதை
ஆட்டுக்கறியை மாமூலாக கேட்டு போலீசார் தடியடியில் இறங்கி சிக்கிக் கொண்ட சம்பவம் காவல்துறைக்கு மேலும் ஒரு முறை தலைக்குனிவை ஏற்படுத்தியுள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.